விராட் கோலியோட ஓய்வு முடிவை மதிச்சு சர்வதேச அளவுல அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க.
விராட் கோலியோட ஓய்வு முடிவு பத்தி உருக்கமா ஒரு போஸ்ட் பகிர்ந்த மனைவி அனுஷ்கா சர்மா, எல்லோரும் உங்களோட சாதனை மைல்கல் பத்தி தான் பேசுவாங்க, ஆனா நீங்க வெளியே காட்டிக்கொள்ளாத கண்ணீர், யாரும் பார்க்காத போராட்டம், Cricket மீதான காதல் எப்பவும் என் நினைவுல இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சச்சின் டெண்டுல்கரும் கோலியை பத்தி புகழ்ந்திருக்காரு. தன்னோட கடைசி டெஸ்ட் போட்டி அப்போ அப்பாவுடையதுன்னு மறக்க முடியாத கிஃப்ட் கொடுத்ததா நினைவு கூர்ந்த சச்சின், எண்ணற்ற இளம் வீரர்கள் Cricket விளையாடுறதுக்கு காரணமா ஜொலிக்கிறதா கோலிய புகழ்ந்திருக்காரு. கோலியோட பட்ட பெயரான பிஸ்கோட்டின்னு கூப்பிட்டு செம கரியர்னு தனக்கு உத்வேகமா இருந்ததாவும் டிவிலியர்ஸ் புகழ்ந்திருக்காரு. இவங்கள போலவே முன்னாள் இன்னாள் பிளேயர்ஸ் கோலிய வாழ்த்திட்டு வராங்க. இது ஒரு பக்கம்னா டென்னிஸ் ஜாம்பவான் ஜோகோவிச் அற்புதமான கரியர்னு கோலிய புகழ்ந்திருக்காரு. கால்பந்து நட்சத்திரம் ஹாரி கேனும் கோலிக்கு ஹார்டின் விட்டிருக்காரு. ஓய்வு முடிவுக்கு பிறகு மனைவியோட கோலி கூலா சுத்தின வீடியோவும் இணையத்துல கவனம் பெற்றுச்சு.
திடீர்னு ஓய்வு அறிவிச்சு ஃபேன்ஸுக்கு ஷாக் கொடுத்துட்டாரு நம்ம விராட் கோலி.
இந்திய Cricket அணியோட ஜாம்பவான் நம்பிக்கை நட்சத்திரமா ஜொலிச்சிட்டு வர விராட் கோலி சர்வதேச T twenty போட்டிகளை தொடர்ந்து டெஸ்ட் Cricket ல இருந்து ஓய்வு பெறுவதா அறிவிச்சிருக்காரு. பதினான்கு வருஷம் டெஸ்ட் கரியர் வாழ்நாள் முழுவதும் பெருமைப்படுற அளவுக்கு பலவற்றை கற்றுக் கொடுத்ததா சொல்லி நெகிழ்ந்து போன கோலி, நான் நினைச்சு பார்த்ததை விட டெஸ்ட் கரியர் நிறைய கொடுத்துட்டதாகவும் முழு மனசோட விடைபெறுவதாகவும் எமோஷனலா சொல்லியிருக்காரு. இருந்தாலும் இந்த பதிவை பார்த்த உடனே Cricket உலகமும் ஃபேன்ஸும் ஷாக் ஆயிட்டாங்க. முப்பத்தாறு வயசான கோலி முழு உடற்தகுதியோட இருக்க தொடர்ந்து விளையாடி இருக்கலாமே அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. காரணம், கோலியோட டெஸ்ட் ரெக்கார்ட் செம்ம. நூற்று இருபத்தி மூன்று போட்டியில முப்பது சதம், முப்பத்தோரு அரை சதம், ஒன்பதாயிரத்து இருநூத்தி முப்பது ரன், சராசரியா நாற்பத்து ஆறு புள்ளி எட்டு ஐந்து. அதுலயும் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை சராசரியா சுமார் ஐம்பத்தி ஐந்து வச்சிருந்த கோலி இரண்டாயிரத்து இருபதுக்கு அப்புறமா முப்பத்தொன்பது போட்டியில வெறும் முப்பது புள்ளி ஏழு ரெண்டு சராசரி தான் வச்சிருந்தாரு. ஆஸ்திரேலிய தொடர்ல ஒரே மாதிரி அவுட் ஆகுறாருன்னு விமர்சனம் வேற வந்துச்சு. இருந்தாலும் கிங் கிங் தான். இங்கிலாந்து மண்ணுல முக்கிய பேட்டர் கோலி தான் பேசிட்டு இருந்தப்போ ஓய்வு அறிவிச்சு ஷாக் கொடுத்திருக்காரு கோலி. பேட்டரா மட்டும் இல்ல, இந்தியாவோட one of the best test captain அப்படின்னு சொன்னா அது கோலி தான். இந்தியாவுக்காக அதிக போட்டியை வென்ற கேப்டன், ஆஸ்திரேலிய மண்ணுல முதன்முறையா கோப்பையை வென்ற கேப்டன், கேப்டனா அதிக ரன் எடுத்தவர், கேப்டனா முதல் மூன்று இன்னிங்ஸ்ல சதம் அடிச்சவர், இந்திய கேப்டன்கள்ல அதிக சதம் அடிச்சவர், இப்படி பல சாதனைகள் கோலி கிட்ட இருக்கு. குறிப்பா கோலி கேப்டனான பிறகு வேகப்பந்து வீச்சு ஆதிக்கமும் வெளிநாட்டு மண்ணில் இந்தியா கெத்து காட்டினதையும் ஃபேன்ஸ் மறக்கவே முடியாது.
கிங் ஓய்வு பெற்றாலும் டெஸ்ட் வரலாறு என்னைக்குமே கோலி அப்படிங்கிற மாவீரனை கொண்டாடிட்டே தான் இருக்கும்.
அடுத்தடுத்து சீனியர் பிளேயர்ஸோட ரிட்டையர்மெண்ட் அறிவிப்பால சோசியல் மீடியாவில் அவங்கள பத்தின பேச்சு தான் இப்ப அதிகமா ஓடிட்டு இருக்கு.
விராட் கோலி திடீர்னு ஓய்வு அறிவிக்க அவரோட கடைசி டெஸ்ட் போட்டி ஆஸ்திரேலியாவுல நடந்துச்சு. இருந்தாலும் அவரையே அறியாம தன்னோட கடைசி ரெட் பால் போட்டிய சொந்த ஊரான டெல்லியில ரஞ்சியில விளையாடி இருக்காரு. இத பகிர்ந்து கோலிக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம்னா அஸ்வினும் பிஜிடி தொடர்ல ஓய்வு அறிவிச்சிருக்காரு. கோலிக்கும் அதுவே கடைசி சீரீஸா அமைஞ்சிருக்கு. இதுல ஸ்பெஷாலிட்டி, அஸ்வினும் கோலியும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான சீரீஸ்ல அறிமுகமானவங்க. இப்போ அவங்களையே அறியாம ரெண்டு பேரும் ஆஸ்திரேலிய தொடரோட கரியருக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. கடந்த ஏழாம் தேதி ரோஹித் சர்மா டெஸ்ட்ல ஓய்வு அறிவிச்சாரு. இப்போ கோலியும் ஓய்வு அறிவிக்க ரோகோக்கு ஒரே ட்ரிபியூட் தான். T twenty போட்டியிலையும் ஒன்னா ரிட்டையர்ட் ஆனாங்க, இப்போ டெஸ்ட்லயும் ஒன்னா ரிட்டையர்ட் ஆயிட்டாங்கன்னு சோகத்துல போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க ஃபேன்ஸ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.